வணக்கம். 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் துலாம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பன் திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கும் வணக்கம். கணபதியை வணங்கி, குலதெய்வ பெரியடிச்சம்மா தாயை வணங்கி, அப்பன் கராத்தே முனிசாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, என் பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் மணிகண்டராஜையை வணங்கி வாங்க. 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் கோச்சார மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலனுக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? இது எப்படி நீங்கள் வந்து கோச்சார பலன் சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கனாக்கா, அதாவது நம்ம எப்படி ஒரு மனிதன் பிறக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது நான் அந்த நாள், மாதம், வருடம், டைம் வச்சு எப்படி நம்ம ஒரு ஜாதகத்தை அமைச்சு ராசி நவாம்சம் வச்சு இப்போ பலன் பார்க்குறோமோ, அதுபோல தான் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதமான இந்த மாதங்களில் கோச்சாரத்தில் வரக்கூடிய கிரகங்கள் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த பாவத்தில் சஞ்சரிக்கிறாங்களோ அதனை கொண்டு தான் இந்த வரைபடத்தை வரைஞ்சி தான் இப்போ நான் வந்து கொஞ்சம் பலனை பார்த்துட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? இதுதான் வந்து கோச்சாரம். அதாவது துலாம் ராசினர்களுக்கு இதுதான் பொது ஜாதகம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? Right, okay. சின்ன ஒரு இது வந்தது. ஓகே, ரைட், ஓகே, சரி, ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மனுஷன் சின்ன ஒரு மிஸ்டேக் இருங்க. சரி, ரைட், ஓகே, பார்க்கலாம். சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்களுடைய குணதசை எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு வியாபார மோட்டிவில் தான் அவங்க இருப்பாங்க. எப்பயும் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது எதை பார்த்தாலும் லாப மோட்டிவோட பார்க்குறது, இன்னாருக்கு பண்ணால் இன்னும் நம்மளுக்கு கிடைக்கும், ஏது கிடைக்கும், இப்போ இந்த மோட்டிவ் அந்த துலாம் ராசிக்காரர்கள் இருக்கும். அதே மாதிரி எதிர்பார்ப்பு சிந்தனை அதிகமாக இருக்கும். அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டுங்க, அது ஒரு அதாவது அது வந்து எதிர்பார்ப்பு எண்ணங்கள் என்ன சொல்லலாம், அதாவது காம ஈர்ப்பாக இருக்கலாம், நட்பு ஈர்ப்பாக இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஈர்ப்பு தன்மை அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் ஒருவருக்கு அது அந்த மாதிரி அது பெண்ணாக இருந்தால் ஆண் மேலே, ஆணாக இருந்தால் பெண் மேலே, இந்த மாதிரி ஒரு தொடர்புகள் வரக்கூடிய ஒரு வசியம் அந்த அமைப்புகள் இருக்குதான்னு கேட்டால் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஓகேங்களா? Right, okay. எப்பயுமே இவங்க ஒரு வியாபாரம் மோட்டு தொழில் மோட்டிவில் எது நம்மளுக்கு என்ன கிடைக்குங்கிற ஒரு அமைப்பில் இருப்பாங்க. யாரை எது பார்த்தாலும் எடை போட தன்மை இருப்பாங்க. ஓகேங்களா? Right, okay. சரிங்க. இந்த துலாம் ராசினர்கள் பார்த்தீங்கன்னாக்கா யாருங்க அதிபதி? சுக்கிரன் தான் அதிபதி. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன குரு பயிற்சி எப்படி இருக்குது? இவருக்கு வந்து அஷ்டமத்தில் குரு போயிட்டுருக்காரு இல்லைங்களா? ரைட். அதெல்லாம் வந்து நான் பதிவு போட்டிருக்கேன், நீ அதில் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1 கூடையவன் 8 கூடையவன் இல்லைங்களா சுக்கிர பகவான். அப்போ 1 கூட 8 கூடிய சுக்கிர பகவான் ராசினா எங்கே இருக்கிறாரு? ஒன்று ராசினா தன் சாணத்துக்கு 10ல் ராசிக்கு கடகத்தில் போய் பயணிக்கிறார், புதனோடு பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ 8 கூட தன் சாணத்துக்கு 3ல் ராசிக்கு 10ல் கடகத்தில் பயணிக்கிறார். அப்போ கூட புதன் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எத்தனை கூடியவர்? புதன் 12 கூடையவர், 9 கூடையவர், 12 கூடையவர் இல்லைங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா 9 கூடையவர் தன் சாணத்துக்கு 2ல் ராசிக்கு 10ல் கடகத்தில் சுக்கிரனோட பயணிக்கிறார். அப்போ 12 கூடிய தன் சாணத்துக்கு 11ல் ராசிக்கு 10ல் சுக்கிரனோட பயணிக்கிறார் இல்லைங்களா? Right, okay. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு நம்ம என்ன பலன் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ராசியாதிபதி பார்த்தீங்கன்னா தன் சார்ந்துக்கு பார்த்தீங்கன்னா 10ல் போய் ராசி, அதாவது பார்த்து 10ல் போய் கடகத்தில் அமர்ந்துட்டார் இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் இந்த மாதங்களில் அதாவது தொழிலை தேடி நீங்கள் தான் போய் ஆகணும். ஓகேங்களா? வருமானத்தை தேடி நீங்கள் தான் போகிற மாதிரி இருக்கும். வருமானம் தொழில் தேடி உங்களுக்கு வராது. ஓகேங்களா? இப்போ இருந்த இடத்துல நான் உட்காந்து தொழில் பண்ணுறோம் அப்படின்னாக்கா இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஏதோ ஒன்று அந்த அந்த பொருளுக்கு உண்டான எஃபர்ட் நீங்கள் போட்டால் மட்டும்தான் அதாவது ஜெயிக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு கிடைக்குங்க. இல்லைன்னா ஒரு மத்திய தன்மை கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அப்போ இப்போ படிக்கிற பட்டப்படி படிக்கலாம் சரி, நீங்களும் ஒரு எஃபர்ட் போட்டு நீங்களும் ஒரு இது பண்ணால் தான் அந்த காலகட்டங்கள் ஒரு கரெக்டான பாயிண்ட் ஆஃப் கிடைக்குமானா கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ நான் கோச்சார் பலன் சொல்கிறேன், இதுக்கெல்லாம் ஏன் பரிகாரம் சொல்லலாமான்னா பரிகாரம் சிலது சொல்லுவேன், சிலது நேர்முகம் கேட்கும்போது நான் சில பரிகாரம் சொல்லுவேங்க. ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யார் கூட இணைஞ்சு அப்புறம் இப்போ ஒரு ராசியில் பயணிக்கிறாரு, 9 9 கூடையவனோடையும் 12 கூடையவனோடையும். ஓகேங்களா? அப்போ தொழில் எப்படிங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னாக்கா உள்ளூர் தொழில் நான் சொல்கிற மாதிரி தான் இருக்கும், எஃபர்ட் போட்டால் தான். இதை நான் வெளியூரில் பண்ணுறேன், வெளி மாவட்டத்தில் பண்ணுறேன், ஊர் விட்டு பண்ணுறேன், மாவட்டத்துக்கு மாவட்டம் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா தொழில் சும்மா சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அந்த வீடு கொடுத்த அந்த ராசி அதிபதியும் பார்த்தீங்கன்னாக்கா மகத்தை 5ல் போய் மறையிறார், 8ல் தனுஷா 8ல் போய் மறையிறார். அப்போ எப்படி இருக்குங்க? அப்போ வெளியூர் தான், வெளி மாவட்டம் தான். அப்போ என்ன அர்த்தம்? அப்படி வெளியூர் வெளி மாவட்டம் பண்ணால் சிறப்பாக இருக்கும். ஆல்ரெடி இப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்க, அப்படி போய் ஜறுக்கடிச்சு நேரம் தொடர்பு கிடைச்சாங்கன்னா, இல்லை ரொம்ப நாளாக வந்து நான் வெளியூர் தொடர்பு பண்ணலான்ட்டு இருக்கிறேங்க, வெளி மாவட்ட அமைப்பில் நான் தொழில் அமைச்சிக்கலான்ட்டு இருக்கிறேன், ஆளுங்களை அமைச்சிக்கலான் இருக்கிறேன், ஒரு பார்ட்டி பிடிக்கலான்ட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த காலகட்டங்கள் ஒரு எஃபர்ட் போட்டாங்கன்னா கண்டிப்பாக அந்த பாயிண்ட்டை கிடச்சிருங்க. ஓகேங்களா? அப்போ உங்களோட ஆசை எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய அமைப்பு, தொழில் மூலியமாக நிறைவேறக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கிடச்சிரும். அது படிப்பாக இருக்கட்டும், பட்ட படிப்பாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், உங்களுக்கு இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா 2 கூடையவன் 7 கூடையவன். ஓகேங்களா? அப்போ 2 கூடை 7 கூடை யாருங்க? செவ்வாய். 2 கூடை யாரு? செவ்வாய் பகவான். ஓகேங்களா? அப்போ 2 கூடை விருச்சிக செவ்வாய், 7 கூடை மேச செவ்வாய். ஓகேங்களா? அப்போ 2 கூடை தன்சாந்துக்கு 6ல் ராசிக்கு 8ல் போய் மறைஞ்சிடுறாரு. மறைஞ்சி 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. 7 கூடை தன்சார் 2ல் ராசிக்கு 8ல் போய் மறைஞ்சி 2ஆம் இடத்தை பார்க்குறாரு குடும்பாதிபதி. ஓகேங்களா? அப்போ யாரோட இருக்கிறார்? குருவோட இருக்கிறார். குரு அப்போ இந்த ராசி யாருங்க? 3 கூடையவர் 6 கூடையவர். அப்போ 6 கூட தன்சானத்துக்கு 3, 3 கூடிய தன்சானத்துக்கு 6லேயும் ராசிக்கு ரிஷபத்துலேருந்து அது ராசி, அதாவது பார்த்தீங்கன்னா ரிஷபம் தான் இதுக்கு வந்து 8ஆம் இடம் இல்லைங்களா? துலாம் ராசிக்கு ரிஷபம் தான் 8ஆம் இடம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா 8ஆம் இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா 3 6 2 7 அங்கே இணைஞ்சு அது 2ஆம் இடத்தை பார்க்குது. அப்போ என்ன அர்த்தம்? இதுலேயும் அந்த வெளியூர் பயணத்தை காட்டுதுங்களா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த காலகட்டங்களில் நம்ம எப்படி தான் இப்போ எஃபர்ட் போட்டாலும் இந்த கோச்சாரத்தில் பாரு, இந்த மாதங்களை பூரா பாருங்க, எல்லா ராசிக்காரும் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் வெளிநாடு வெளிநாடு தொடர்பு, மாவட்டம் மாவட்டம், ஊர் விட்டு ஊர், இடம் விட்டு இடம் மாறி தான் அங்கேருந்து நம்ம பயணிக்கிற மாதிரி நம்ம வருமானம் பார்க்குற மாதிரியே தான் எல்லா கிரகமும் உட்காந்துருக்குது. ஓகேங்களா? அப்போ உள்ளூரில் இந்த டைமில் உட்காந்துட்டு ஒரு ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ உள்ளூரில் உட்காந்துட்டு பண்ணுறோம்னாக்கா அப்போ அங்கேருந்து தொடர்பு ஒன்று ஏற்படுத்திக்கிங்க.
ஓகேங்களா? அப்போ தொடர்பு ஏற்படுத்தினா நான் ஒரு நல்ல முறை சிறப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா 7 கோடி 8 கோடி 2ஆம் இடத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் சின்ன சண்டை சச்சரவு வரும். ஆனால் ஒன்று சேர்ந்துருவீங்க. இப்போ கோர்ட்டில் ஒரு விஷயம் நடக்குது, ஒரு டைவர்ஸ் போட்டிருக்கிறீங்க, டைவர்ஸ் விஷயம் நடக்குது அப்படின்னாக்கா அந்த காலத்தில் ஒரு பிரிவு வராது. ஆனால் 7 கோடி 2க்கு போய் 2ஆம் இடத்தை பார்க்குறாங்க. அப்போ குடும்பாதிபதி பார்க்குறாங்க. அப்போ 6 கோடி சேர்ந்து பார்க்குறாங்க. அப்போ நீண்ட இளைவர் பிரச்சனையாகி பஞ்சாயத்து ஆகி கொஞ்சம் கேவலமாகி கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகளாக ஆகி இக்குகளை வச்சு அப்போ வந்து இது எப்படிங்க? அப்போ ஸ்டேஷன் பிரச்சனை எல்லாம் சந்தித்த பிரச்சனை இருக்கும் பட்சத்தில் ஒரு முறைக்கு இரு முறை பல முறை கோர்ட்டு போலீஸ் தெரிஞ்ச காணவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு தீர்வாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அப்போ ஆரம்ப காலமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த ஆரம்ப கால தீர்வு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் சுணக்கத்தை கொடுத்து தான் உங்களுக்கு நான் ஒரு வழி கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது மூலியம் பார்த்தீங்கன்னா என்ன அமைப்பு கிடைக்குங்க? அப்போ கூட்டு தொழில் மூலியம் வருமானம் கிடைக்குமா? ஆன்லைனு, ஷேர் மார்க்கெட்டு, சீட்டாட்டம், சூதாட்டம் இந்த மாதிரி அமைப்பு கிடைக்குமான்னு கேட்டாக்கா அந்த 6 கூட அங்கே இருக்கிறான், பிரச்சனைக்குரியதாக இருக்கும். அப்போ உஷாராக பண்ணலன்னு என்ன வருங்க? நம்ம ஃபைன் கட்டுற மாதிரி வந்துடும். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்துலையும் ஒன்றும் ஃபைன் கட்டுற மாதிரி வரும், இல்லை இருக்கிறது இழக்கிற மாதிரி வந்துடும். அப்போ என்ன பண்ணுங்க? உஷாராக பண்ணும்போது நம்மளுக்கு சிறப்பு அம்சம் கொடுப்பாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் கூட்டு தொழிலும் சரி, நம்ம குடும்பத்துலேயும் நம்ம கணவன் மனைவி உறவுலையும் சரி, எல்லாத்தையும் விட்டு கொடுக்கும் தன்மையும் ஒரு உஷாரும் அஜாக்கிரதையோடு இருந்தோம்னாக்கா நம்மளுக்கு பெருசாக பாதிப்புகள் வராது இந்த மாதங்களை சொல்லலாம். ஓகேங்களா? ரெண்டாம் இடத்தை பார்த்ததுனால பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்தை பார்த்தாங்க, ஆனால் வருமானத்துக்கு ஏற்ற விரயத்தை கொடுத்துருவாங்க. ஆனால் 6 3 சேருது. அப்போ என்ன அர்த்தங்க? ஏதோ நோலாயத்தை பண்ணி விட்ருவாங்க. ஓகேங்களா? அப்போ இடம் விட்டு இடம் மாறுறது, ஊர் விட்டு ஊர் போகிறது, நம்ம பிரிஞ்சிருக்கிறது, மறுபடியும் சேர்றது, இது இந்த மாதத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா 2-3 தடவை பிரியிறது, சேர்றது, பஞ்சாயத்து வைக்கிறது, மறுபடியும் சேர்றது, மறுபடியும் சேர்றது, மறுபடியும் இது பண்ணுறது. அது கூட்டு தொழில் அப்படி தான். கணக்கு பார்க்குறது, பஞ்சாயத்து பேசுறது, அவர் ஐடியா பண்ணுறது, விட்டுறது, மறுபடியும் போகிறது வர்றது, இதே மாதிரி மாற்றி மாற்றி நடக்கக்கூடிய சூழ்நிலைக்கு நடக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 4 கோடி 5 கோடி சனீஸ்வர பகவான், 4 கோடி மகர சனி, 5 கோடி கும்ப சனி. ஓகே, 4 கோடி தனுசான 2ல 5ல் போய் வக்கரமாகறார். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி சூழ்நிலை எப்படி நம்மளுக்கு கொடுக்க அப்படின்னு கேட்டாக்கா, அப்போ அதாவது நம்ம அதாவது இப்போ நம்ம குழந்தைங்க வந்து இப்போ ஒரு உயர்கல்வி படிச்சதுன்னு வச்சுக்கோங்க, அந்த படிப்பு மூலியம் வருமானம், அப்போ வந்து வண்டி வாகனத்து மூலியமாக வருமானம், அப்போ நம்ம தாயார் மூலியமாக ஒரு நல்ல ஒரு வருமானம், அப்போ தாயார் சொத்து வரவு. ஓகேங்களா? இதெல்லாம் வருமானம் வரக்கூடிய அமைப்பு. அப்போ பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா புரட்டது ஒன்றில் போயிட்டுருக்காரு. பூர்வீகாரம் 5 கோடி சனீஸ்வரர் பகவான் வக்கரமாகி புரட்டது ஒன்றாம் சாதத்தில் போயிட்டுருக்காரு. 3 கோடி 6 கோடி சாதத்தில். அப்போ பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக நம்மளுக்கு ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கம்மி, பிரச்சனை. இதனால் பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அடி தடி சண்டை சச்சரவு பிரச்சனை, அவன் ஒன்றை நான் கெடுக்கிற நீ என்ன நீ கெடுக்கிறங்கிற மாதிரி பின்னி சூனி செய்வன கோளாறு பண்ணி இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு இது நடக்குமா? நடக்கும். பூர்வீக வழியாக நடக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி காலத்தில் குழந்தைங்களும் நம்ம பேச கேட்பாலும் இந்த மாதங்களை கேட்க மாட்டாங்க, தடிக்கிறது சண்டைக்கார மாதிரி ஆவாங்க. அப்போ அரசியல் தொடர்பு, மாந்திரிக தொடர்பு, ஜோதிட தொடர்பு, கலைத்துறை தொடர்பு, விளையாட்டு தொடர்பு இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பெருசாக கொடுப்பனை இல்லை. கொஞ்சம் உஷாராக சூதனமாக இருக்கணும், இல்லை வீண் பணி சொல்லுக்கு ஆளாயிடுவோம். ஓகேங்களா? அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனம் நிதானமாக இருக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்து காலகட்டத்தில் ஒரு பேங்கில் லோன் போடுறீங்க. ஓகேங்களா? இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் பேங்கில் லோன் போடலாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் போடலாம், கிடைக்கும். ஆனால் உஷாராக கிடைக்கும், உஷாராக இருக்கணும். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பேங்கில் ஒரு அசால்ட்டாக தரான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்யூடிக்கு போய் வாங்கிக்க கூடாது. வாங்கிட்டு ஓசனமாக ஃபீல் பண்ணுற மாதிரி வரும். அப்போ பேங்க் விட்டு பேங்க் மாற்றலாம், அதுக்கு போராடுவோம், சண்டை பிடிப்போம். ஓகேங்களா? அப்போ இல்லை காலத்துக்கு கடனாக மாறிடும். ஓகேங்களா? காலத்துக்கு பார்த்து கடை கட்ட கட்ட தீராத மாதிரி இருக்கும். அதனால் பார்த்து இந்த மாதங்கள்லாம் இந்த பேங்க் லோன் பண்ணுறவங்க பார்த்து உஷாராக பண்ணுங்கள். அது சம்பளத்துக்கு வேலைக்கு போய் சேர்றவங்களை பார்த்து இந்த காலகட்டத்தில் உஷாராக சேரணும். அப்போ தாய் மாமா உறவு, வளர்ப்பு தாய் உறவெல்லாம் பார்த்து காலகட்டத்தில் கொஞ்சம் சுணங்கமாக தான் இருக்கும். அதை பார்த்து கொஞ்சம் ஒரு நிதான போக்கோடு செயல்படுங்க. ஓகேங்களா? சரி, ரைட், ஓகே. சரி நேயர்களே, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான கோச்சாரத்தில் உண்டான இதுதான் நிலைப்பாடுகள். ஓகேங்களா? Right, okay. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து உங்களுக்கு திருப்தியாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் கோச்சார பலன் தான். ஜனங்களாக ஜாதகத்தை பார்த்து பார்க்கும்போது நல்ல சிறப்பான பலன்களை சொல்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்ததுனாக்கா நம்ம சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ வாய்ப்பு கொடுங்க, ஒரு ஆதரவு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பெல் பட்டன் அழுத்தி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பலப்படுத்தி கொடுங்க. ஓகேங்களா? நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாமக்கல் மாவட்டங்க. நம்ம இடம், நம்ம இருக்கிற பகுதி பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் இருக்குது. இடம் பார்த்தீங்கன்னா குமரமலை மெயின் ரோடு கட்டு பார்த்தீங்கன்னாக்கா அதில் கட்டு குறுக்கு கட்டு அடித்தோம்னாக்கா நம்ம பார்த்தீங்கன்னா களியனூருங்கிற ஊரில் தான் வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை தான் நம்ம வந்து கோயில் நடத்திட்டு இருக்கிறோம். இதை பார்த்தீங்கன்னா 3 4 அன்னதானம் போகிற வர பக்கத்து பக்கத்தோட அனைவரும் வந்து சாப்பிட, ஊர் மக்கள் அனைவரும் சாப்பிடக்கூடிய அளவில் தான் சமூக சேவை தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? வரக்கூடிய பார்த்தீங்கன்னா சுற்றுப்புறமும் சரி, ஊர் மக்களும் சரி, வர பக்கத்து வீடுகளும் சரி, வர நமக்கு கிளைண்ட்டும் சரி, ஆன்லைன் மூலியமாக நேர்முகம் மூலியமாக நம்ம ஜாதகம் பார்க்குறது, நம்மகிட்ட ஒவ்வொன்று கேட்டு செய்வாங்க. அதுபோல் சோழி பிரசன்னம் பார்க்குறது, அருள்வாக்கு நாகமாறு அருள்வாக்கு சித்தப்பட்ட கிருஷ்ணன் குரு சிட்டியும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சோழி பிரசன்னம் அருள்வாக்கு பார்க்குறது சிறப்பாக பார்க்கலாம். பின்னி சூனி செய்வன கோளாறு, குடும்பத்தை எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் எடுத்துக்கட்டி சொல்லுவாருங்க. சிறப்பாக முத்திரை போட்ட மாதிரி சொல்லுவார். கண்ணை மூடி பார்த்தா அனைத்து பிரச்சனை தீர்வு சொல்லுவார். ஓகேங்களா? அதே மாதிரி நாம் ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா வரக்கூடிய கிளைண்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா என்ன ஓரையில் என்ன பிரச்சனை தான், என்ன அமைப்பில் வராங்க, என்ன அமைப்பில் நம்மளுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, ஆன்லைன் ஜாதகம் வந்து நேர்முகம் என்ன அமைப்பில் பார்க்குறாங்களோ அதுக்குண்ட அதை ஜாதகத்தை வாங்கி பார்த்து என்ன தசா பற்றி என்ன அமைப்பில் என்ன போயிட்டு இருக்குது, என்ன சாரம் வாங்கி என்ன அமைப்பில் போயிட்டு இருக்குது பார்த்து அவங்களுக்கு உழைய பிரச்சனை பின்னி சொல்லி எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் நம்ம ஜாதக ரீதியாகவும் நம்ம நிவர்த்தி பண்ணலாம் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? Right, okay. இது நம்மகிட்ட உங்கள் ஜாதகத்தை பார்க்கறது எனக்கு பிரார்த்தனை வேணும். உங்கள் ஏங்க நம்மக்கிட்ட நீங்கள் பலனை பார்க்கறது உங்களுக்கு ஒரு பிரார்த்தனை வேணும். ஓகேங்களா? Right, okay. அந்த பிரார்த்தனை இருந்தால் வழி விட்டால் நான் நடக்கும். ஓகேங்களா? Right, okay. சரி நேயர்களே, அதே மாதிரி நம்ம ஆலயத்தை வந்து சாமி ஆலயத்தை சக்தி வாய்ந்த சாமிங்க. ஓகேங்களா? இப்போ கராத்தே முனியப்பன் பெரிய சாமி, நாகாமாரும் புத்து பெரிய சாமி இருக்கட்டும், அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு சிறப்பான வழிமுறையில் பார்த்தீங்கன்னா சிறப்பான பலன், அதாவது ஸ்பீடாக நம்மளை நிறைவேற்றி கொடுக்குறாங்க பலனை. நான் நிறைய கண் கூட பார்த்தாச்சு. ஓகேங்களா? இப்போ அவங்கள வச்சு நம்ம இதெல்லாம் பேசிட்டு பண்ணிகிட்டு இருக்கிறோம். அது பார்த்தீங்கன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? அப்போ வேண்டத்தில் வச்சுக்க நிறைய வச்சு கொண்டா செலுத்துங்க. அது உங்கள் கோயிலோட வளர்ச்சி, உங்களோட ஆன்மீக வளர்ச்சி. ஓகேங்களா? Right, okay. Right, ஓகேங்களா? இதுதான் நம்மளோட அமைப்பில் இதுதான். சரி, உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் எஸ் ஜெயவேல் MA ASTRO. நன்றி, வணக்கம்.